Hi friends, welcome to ashwinbharathivlog. இன்னைக்கு vlog வந்து செவ்வாய்க்கிழமை vlog தான் பார்க்க போகிறோம். இன்னைக்கு காலையில் முருகப்பெருமானுக்கு வந்து செவ்வாய் ஓரையில வந்து வெற்றிலை தீபம் போட்டுட்டு, அது இல்லாமல் இன்னைக்கு தேய்பிறை அஷ்டமி பைரவர் கோவிலுக்குலாம் போயிருந்தோம். அதெல்லாம் வந்து இந்த vlogல வந்து உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். காலையில வந்து எந்திரிச்சிட்டேன். பிரம்ம முகூர்த்த டைம்லேயே வந்து எந்திரிச்சிட்டு அந்த போர்ட்டிக்கோலாம் வந்து கழுவி விட்டதால பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. சரியா ஏ ஆறு டு ஏழுலேயே வந்து முருகப்பெருமானுக்கு வெற்றிலை தீபம் போட்டுடலாம் அப்படின்றதால வெற்றிலை தீபம் போடுறதுக்கு காலையில வந்து பாசிப்பருப்பு பாயாசத்துக்கு ரெடி பண்ணலாம்னு சொல்லிட்டு நைட்டே வந்து கிச்சன்லாம் க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். ஆஹ் இப்போ வந்து பாசிப்பருப்பு வறுத்துட்டு வேக வைக்க போறேன். அதுக்கு அதுக்கு முன்னாடியே வந்து ஃபர்ஸ்ட் வந்து தண்ணி மோட்டர் போட்டு தண்ணி பிடிச்சிடலாம்னு சொல்லிட்டு தண்ணி தான் பிடிச்சிட்டு இருக்கேன். நேத்தியே வந்து இன்னைக்கு காலையில செவ்வாய்க்கிழமையில வந்து முருகப்பெருமானுக்கு வந்து ஒரு வேண்டுதல் வச்சு ஆறு வாரம் ஒன்பது வாரம் இந்த மாதிரி ஒன்பது வாரத்துக்கு வந்து வெற்றிலை தீபம் போடலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி வச்சிருந்தேன். அதனாலதான் காலையில வந்து வெற்றிலை தீபம் போடுறதுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஆஹ் குக்கர்ல வந்து பாசிப்பருப்பு பாயாசத்துக்கு வச்சுட்டேன். அந்த வேகிற கேப்லேயே வந்து பாத்தீங்கன்னா பூஜை ரூம் வந்து ரெடி பண்ணிடலாம்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிட்டேன். ஆஹ் தொடச்சிட்டு ஆஹ் கோலம் வந்து போட்டுட்டேன். ஓம் சரவண பவ கோலம் போட்டுட்டு அகல்லாம் வந்து ரெடி பண்ணி மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு ரெடி பண்ணிட்டேன். வெற்றிலை தீபம் போடுறப்ப பாத்தீங்கன்னா முருகப்பெருமானுக்கு வந்து ஓரையில வந்து செவ்வாய் ஓரையில வந்து போட்டா ரொம்பவே நல்லது. ஆஹ் காலையில நிறைய பேர் வந்து செவ்வாய் ஓரை வந்து நான் நிறைய வீடியோல வந்து சொல்லிட்டேன். இன்னும் ஒரு சிலர் வந்து தெரியலக்கா அப்படின்னு சொல்லிட்டு நேத்து ஷார்ட் போட்ட வீடியோல வந்து கேட்டிருந்தீங்க. செவ்வாய்க்கிழமையில ஆறு டு ஏழு, மதியானம் ஒன்னு டு ரெண்டு, நைட்டு வந்து எட்டு டு ஒன்பது, இது மூணு டைம் வரும் இந்த ஓரை. அந்த ஓரையில வந்து நம்ம எப்போ வேணா வெற்றிலை தீபம் வந்து போட்டுக்கலாம், ரொம்பவே நல்லது. நான் வந்து ஆறு டு ஏழு காலையிலே வந்து வெற்றிலை தீபம் வந்து போட்டுட்டேன். ஒரு சிலர் வந்து வெற்றிலை தீபத்தை பத்தி சொல்லுங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க. அதனால இந்த வீடியோல வந்து ஒரு சிலருக்கு வந்து தெரிஞ்சிருக்கலாம், ஒரு சிலருக்கு வந்து தெரியாம இருந்திருக்கலாம். இந்த வீடியோல வந்து வெற்றிலை தீபம் நம்ம எதுக்காக போடுறோம், இந்த வெற்றிலை தீபம் போட்டா என்னென்ன நன்மைகள் நடக்கும் அப்படின்றது உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். நம்ம வீட்டுல வந்து வெற்றிலை செடி இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஆஹ் எந்த வீட்டுல வெற்றிலை செடி இருக்கோ அந்த வீட்டுல வந்து லட்சுமி கடாட்சம் நிறைந்திருக்குன்னு சொல்லுவாங்க. அதனால எல்லார் வீட்லயும் கொஞ்சம் இடமா இருந்தாலும் ஒரு வெற்றிலை செடி வைக்கிறது ரொம்ப நல்லது. கண்டிப்பா வந்து முடிஞ்சா வைங்க. பறிச்சுட்டு வந்த வெத்தலையை நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் நான் வந்து பித்தளை தாம்பூல தட்டு எடுத்திருக்கேன். அதுக்கு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறம் வெத்தலை மேலேயும் பாத்தீங்கன்னா மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுக்கிறேன். நீங்க வந்து அந்த கோலம் போட்டிருக்கோம் பாத்தீங்கன்னா ஓம் சரவணபவ, அதுல வந்து வெத்தலை வச்சுட்டு உங்ககிட்ட தாம்பூல தட்டு இல்லைன்னா சொல்றேன், அதுல வந்து வெத்தலையை வச்சு அது மேல வந்து அகல் வச்சுக்கலாம். இன்னும் ஒரு சிலர் வந்து பாத்தீங்கன்னா வெத்தலையை வந்து ஒன்னா வச்சுட்டு அந்த வெத்தலை மேல ஃபுல்லா பாத்தீங்கன்னா ஒரே ஒரு அகல் வச்சு ஏத்துவாங்க. அந்த மாதிரி ஏத்தலாம். ஆஹ் கண்டிப்பா வந்து இந்த வெத்தலை தீபத்துக்கு வந்து வெத்தலை வந்து அந்த நுனி இருக்கணும். ஆஹ் நுனி இல்லாத வெத்தலை வந்து எந்த விஷயத்துக்கும் எந்த ஒரு எதுக்கும் பாத்தீங்கன்னா உபயோகப்படுத்த மாட்டாங்க. அதனால இந்த கிழிச்சல் ஓட்டை இந்த மாதிரிலாம் இல்லாம வெத்தலையை வந்து பார்த்து எடுத்துக்கோங்க. இந்த வெத்தலை தீபத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா முக்கியமா நம்ம வீட்டுல வளர்த்த செடியில வந்து பறிச்சு வைக்கிறது இன்னும் ரொம்ப சிறப்புன்னு சொல்லுவாங்க. அப்படி இல்லைனாலும் பரவாயில்ல, கடையில வாங்கி நல்ல வெத்தலையா வாங்கி வெற்றிலை தீபம் வந்து போடுங்க. இந்த வெற்றிலை தீபம் எதுக்காக போடணும்னு பாத்தீங்கன்னா, நம்ம இப்போ ஒரு காரியம் வந்து நடக்கணும், நம்மளுக்கு நினைச்சது நடக்கணும் அப்படின்னு சொன்னா அந்த வெற்றிலை தீபம் வந்து ஏத்தி முருகப்பெருமான மனதார வந்து வேண்டிக்கிட்டா ஆஹ் ரொம்ப நல்லது. அதை கேட்ட உடனே கொடுப்பாருன்னு சொல்லுவாங்க. முருகப்பெருமான் எப்படின்னு பாத்தீங்கன்னா அவருக்கு வந்து அவருக்கு நிறைய நெய்வேத்தியம் வச்சு நம்மளுக்கு வந்து விரதம் வந்து நம்ம கடுமையான விரதம் இருந்து அப்படிதான் வேண்டிக்கிட்டாதான் அவர் கேட்டதை கொடுப்பாருன்னு இல்லை. நம்மளோட கஷ்டத்தை வந்து மனதார அவர்கிட்ட சொல்லி ரெண்டு சொட்டு கண்ணீர் விட்டாலே போதும், அவர் வந்து நம்ம கேட்டதை வந்து கொடுப்பார். நம்மளுடைய நினைச்ச காரியம் நடக்கிறதுக்கு நம்ம ஏன் வெற்றிலை வெற்றிலையை வந்து நம்ம யூஸ் பண்றோம்னு பாத்தீங்கன்னா, எல்லா வகையான செடிகளும் மொட்டாகி பூவாகி காயாகி பழமாகி மறுபடியும் பாத்தீங்கன்னா அதுல இருந்து விதை வரும். ஆனா அந்த வெற்றிலை மட்டும் பாத்தீங்கன்னா ஒரே ஒரு உருவம் மட்டும்தான் எடுக்கும். அந்த உருவம் பாத்தீங்கன்னா அந்த எடுத்தாலும் அது கடவுளே வந்து சேரும். சுபகாரியத்துக்கு மட்டும்தான் மங்கள பொருட்களா வந்து நம்மளுக்கு வந்து கிடைக்கும். வெற்றிலையோட நுனி பகுதியில வந்து பாத்தீங்கன்னா மகாலட்சுமி தாயாரும், நடுப்பகுதியில வந்து சரஸ்வதி தாயாரும், ஆஹ் அதுக்கு அடி பகுதியில வந்து பார்வதி தாயாரும் வந்திருக்காங்க. காம்புல வந்து பாத்தீங்கன்னா மூதேவி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐதீகம் இருக்கு. அதனாலதான் பாத்தீங்கன்னா மகாலட்சுமி தாயார் வந்து நுனி பகுதியா நம்ம வந்து வெத்தலை வந்து வைக்கிறப்ப பாத்தீங்கன்னா அந்த நுனிலாம் வந்து மேல தெரியிற மாதிரி வச்சுக்கணும். காம்பை வந்து கிள்ளிட்டு தான் இந்த வெற்றிலை தீபம் வந்து ஏத்துறப்ப அந்த விளக்கு ஏத்துறப்ப பாத்தீங்கன்னா அதை கிள்ளி அந்த நம்ம எரிய வைக்கிற அந்த அகல்லே வந்து போட்டுடுன்னு சொல்லுவாங்க. இவ்வளவு சிறப்புள்ள அந்த வெற்றிலை தீபம் ஏற்றி வழிபட்டா நமக்கு வந்து நம்ம நினைச்சது வந்து நடக்கும்னு சொல்லிட்டு ஒரு ஐதீகம் இருக்கு. நம்ம இப்ப வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு வீடு வாங்கணும், மண்ணு வாங்கணும், நம்ம நினைச்ச காரியம் நடக்கணும், தொழில் வந்து மேலோங்கி இருக்கணும், நம்ம வந்து கொஞ்சம் முன்னேறணும், இந்த மாதிரி ஒரு இதுக்கெல்லாம் வந்து இந்த வெற்றிலை தீபம் வந்து ரொம்பவே சிறப்பு. அது இல்லாம கடன் நிறைய இருக்குன்னா அந்த வெற்றிலை தீபம் ஏத்திக்கிட்டே வந்தா கொஞ்சம் கொஞ்சமா அந்த கடன் வந்து குறையும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனாலதான் அந்த வெற்றிலை தீபம் நினைத்த காரியம் கை கூடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இந்த வெற்றிலை தீபம் வந்து பாத்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை கூட நம்ம ஏத்தலாம், இல்லைன்னா செவ்வாய்க்கிழமையில ஓரையில வந்து ஏத்துறது ரொம்ப நல்லது. நான் வந்து ஒன்பது வாரத்துக்கு செவ்வாய்க்கிழமை ஓரையில வந்து ஏத்தலாம் ஆஹ் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். எனக்கு கண்டிப்பா வந்து நான் நினைச்சது நடந்ததுன்னு உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். எந்த ஒரு பூஜையா இருந்தாலும் இது வந்து செய்யுங்க, இது செஞ்சா ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்றதுக்கு எனக்கு மனசுல இது செஞ்சா என்னென்ன ந- நன்மைகள் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கும் நான் டீட்டெயிலா சொன்னாதான் இவ்வளவு நன்மைகளா இருக்குன்னு சொல்லிட்டு நீங்களும் வந்து அதை செய்யறப்பே பாத்தீங்கன்னா உங்களுக்கு புரியும், இதனாலதான் நம்ம இதை செய்யறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு பூஜைக்கானது டீட்டெயிலா சொன்னாதான் உங்களுக்கும் வந்து ஒரு புரிஞ்சுக்கிட்டு செய்யற மாதிரி இருக்கும். அதனாலதான் வந்து இவ்வளவு டீட்டெயிலா வந்து உங்ககிட்ட நான் சொல்றேன். எனக்கு தெரிஞ்சதை உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். எந்த பூஜை பண்ணாலும் நான் எப்பவும் சொல்றதா, எந்த பூஜை பண்ணாலும் இது நடக்குமா நடக்காதா அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சுக்கிட்டு பண்ணாதீங்க. கரெக்டா வந்து கண்டிப்பா வந்து இது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கையோட வந்து பண்ணுங்க. கண்டிப்பா அதுக்கான பலன் வந்து கிடைக்கும். பூஜை வேலையெல்லாம் முடிச்சுட்டு கிச்சனுக்கு சமையல் செய்ய வந்தாச்சு. நேத்தே வந்து வெண்டைக்காலாம் வாங்கி வச்சிருந்தேன் புளிக்குழம்பு செய்யலான்னு சொல்லிட்டு. அதனால வந்து காலை வந்தது பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து வெண்டைக்காயை வந்து கழுவி வச்சுட்டு, அப்பதான் அந்த தண்ணி எல்லாம் போயிட்டு அந்த பிசு பிசுப்பு தன்மை இல்லாம இருக்கும். நம்ம வெண்டைக்காயை வந்து கழுவி கொஞ்சம் தண்ணி எல்லாம் இல்லாத அளவுக்கு வடிகட்டி வச்சுட்டா ஒரு சைட்ல வந்து சாமிக்கு வந்து படைக்கிறதுக்கு பதினோரு மணிக்கு மேல படைப்பாரு, ஆஹ் நெய்வேத்தியம் வந்து பண்ணுவாரு.
அப்போ படைக்கிறதுக்கு வந்து இப்பயே செஞ்சிடலாம், பசங்களுக்கு லஞ்சு ஒரே இதாக செஞ்சிடலாம் அப்படின்றதுக்கு ஒரு சைடில் வந்து சாதம் போட்டுட்டா, ஒரு சைடில் வந்து இட்லிக்கு வந்து சாம்பாருக்கு அதெல்லாம் வந்து கடகடன்னு கடகடன்னு ஒன்று ஒன்றா பார்த்துட்டே தான் இருக்க வேண்டியதாக இருக்குது. என்னதான் சீக்கிரமா எந்திரிச்சாலும் சீக்கிரமா வந்து வேலை ஸ்டார்ட் பண்ணாலும் கட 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 கடன்னு ஒரு நாலஞ்சு கை இருந்தாலும் பார்த்தீங்கன்னா பத்தாவது போல இருக்கு. அந்த மாதிரி தான் செஞ்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி தான் இருந்தது. எனக்கு அப்படிதான் இருந்தது. இன்னைக்கு தொட்டுக்க செய்யறதுக்கு எதுவுமே இல்லை. நானும் என்ன காய் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு பார்த்தப்ப எதுவுமே காய் இல்லை, காலிஃப்ளவர் மட்டும்தான் இருந்தது. சரி இதை சிக்ஸ்டி ஃபைவ் மாதிரி போட்டு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான், காரக்குழம்புக்கு செட் ஆகாது இருந்தாலும் சரி அதான் இருக்கு சரி போட்டுடலாம் அப்படின்ட்டு அதை தான் ரெடி பண்ணியிருந்தேன். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இட்லியும் வெந்துருச்சு. பசங்களுக்கு சாப்பிட கொடுத்துட்டா அப்படியே ஒன்று ஒன்றா செஞ்சுக்கலாம் அப்படின்றதுக்காக இட்லியை எடுத்து பசங்களுக்கு வந்து சாம்பார் வச்சு, இன்னைக்கு சாம்பார் இட்லி சாம்பார் வந்து பார்த்தீங்கன்னா எதுவும் போடலை, வெங்காயம் தக்காளி கத்திரிக்காய் போட்டு அது மட்டும் தான், துவரம் பருப்பு இது மட்டும் போட்டு சிம்பிளா வந்து சாம்பார் தான் வந்து பண்ணியிருந்தேன். அதை பசங்களுக்கு சாப்பிட கொடுத்துட்டு உடனே பார்த்தீங்கன்னா காலிஃப்ளவர் வந்து நான் நேத்தே வந்து சிக்ஸ்டி ஃபைவ் போட போறோம் அப்படின்னா வந்து க்ளீன் பண்ணி வச்சுட்டு இருப்பேன். நம்ம ஈவினிங் ஸ்நாக்ஸ் மாதிரி போட்டு கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சிருந்தேன். கடைசியில் காலையில அப்பதான் செய்ய வேண்டியதா இருந்தது. உடனே பார்த்தீங்கன்னா கடகடன்னு நின்றுக்கிட்டே அதை க்ளீன் பண்ணிட்டு வேக வச்சு கடகடன்னு வேக வச்சு சிக்ஸ்டி ஃபைவ் மாதிரி பசங்களுக்கு வந்து போட்டு கொடுத்துட்டேன். சாமி படைக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா காரக்குழம்பு, வெண்டைக்காய் புளிக்குழம்பு, சாதம், அப்பளம் வந்து பொரிச்சிருந்தேன். பசங்களுக்கு வந்து அதே காரக்குழம்பும் அதே சாதம் சிக்ஸ்டி ஃபைவ் மட்டும் பார்த்தீங்கன்னா தொட்டுக்கிறதுக்கு பசங்களுக்கு வச்சு கொடுத்து அனுப்பிட்டு, அது வந்து சாமி படைக்கிறதுக்கு இல்லை, அப்பளம் மட்டும் தொட்டுக்க வச்சிடலாம் அப்படின்றதுக்காக பசங்களை வந்து ஸ்கூலுக்குலாம் கிளப்பி அனுப்பிட்டு உடனே வந்து அவர் க பசங்களை ஸ்கூலுக்கு விட்டுட்டு கொஞ்சம் வர்றதுக்கு டைம் ஆகும் கடைக்கு போயிட்டு, அதனால ஜாமான்லாம் கழுவிட்டு க்ளீன் பண்ணலாம், மீதி எல்லாம் ஜாமான்லாம் க்ளீன் பண்ணிட்டா படைச்சிட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு ஆளுங்களுக்கு ஒரேடியாக சாப்பாடு செஞ்சுட்டேன். கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்றதுக்காக வீடெல்லாம் பெருக்கி கொஞ்சம் க்ளீன் பண்ணணுன்றதுக்காக ஃபர்ஸ்ட் வந்து நம்மளுக்கு எனர்ஜி எனர்ஜி மாதிரி நம்ம நைன்டி சாங் வச்சுட்டாலே நம்மளுக்கு வந்து எல்லா வேலையும் நம்ம கடகடன்னு செஞ்சிடலான்றதுக்காக ஃபர்ஸ்ட் சாங் வச்சாச்சு. அதுக்கப்புறம் ஜாமான் வந்து உள்ள கழுவுல வெளியில எடுத்துட்டு போய் நிறைய ஜாமான் இருக்குன்றதுனால வெளியில கழுவிக்கலான்றதால வெளியில ஜாமான் எடுத்துட்டு போய் போட்டுட்டு கவுண்டர் டாப் எல்லாமே வந்து க்ளீன் பண்ணிட்டேன். கவுண்டர் டாப் க்ளீன் பண்ணாதான் நம்ம கிச்சனே என்னவோ க்ளீன் பண்ண மாதிரி நம்மளுக்கு தெரியும். அதுக்கப்புறம் அவர் வந்து சாமிக்கு வந்து படைச்ச பிறகு அதுக்கப்புறம் தான் வந்து ஜாமான்லாம் கழுவி வெயில்ல வந்து ரொம்ப நாளுக்கு அப்புறம் வெயில்ல வந்து காய வைக்கிறேன். ஏன்னா மழை பெஞ்சிட்டே இருக்கிறது, மானம் மூடிக்கிட்டு இருக்கிறது, இந்த மாதிரி இருந்ததால உள்ளே வந்து தான் ஜாமான் கழுவி வச்சிருந்தேன். இன்னைக்கு தான் வந்து வெயில்ல கழுவி காய வச்சுட்டேன். ஆஹ் அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இன்னைக்கு மழை பெஞ்சதால செடி எல்லாமே ரொம்பவே சூப்பரா இருக்கு. வெத்தலை செடி வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிலருக்கு வந்து வராது. அது எதனால பாத்தீங்கன்னா இந்த மாதிரி வெத்தலை செடியை வைக்கிறப்ப பாத்தீங்கன்னா அது கூட வந்து எதனா ஒரு மரம் ஏதாவது அது புடிச்சிக்கிட்டு போற மாதிரி, அந்த வெத்தலையில பாத்தீங்கன்னா அந்த சின்ன சின்ன வேர் மாதிரி தனியா வர மாதிரி இருக்கும். அந்த வேர் வந்து பிடிச்சிட்டு போற மாதிரி எதனா ஒரு அதுக்கு இருக்கணும். அதனாலதான் வந்து வெத்தலை செடி தனியா வைக்க கூடாதுன்னு சொல்றதுக்கான காரணமே இதுதான். அந்த வெத்தலை செடி வந்து அது புடிச்சிட்டு போற மாதிரி இருக்கணும். எனக்குமே வந்து புடிச்சிட்டு போற மாதிரி எதுவுமே கிடையாது. அதனால அந்த தேங்காய் நார் கயிறு இருக்கு பாத்தீங்களா, அதை வந்து நான் கட்டி வச்சிருக்கேன். ஏன்னா அந்த கயிறு வந்து பாத்தீங்கன்னா நல்லா புடிச்சுக்கும். அந்த மாதிரி செவுரு இருக்கு, அந்த செவரையும் புடிச்சுக்கிட்டோம், அந்த தேங்காய் நார் இருக்கு புடிச்சுக்கிட்டோம் அப்படின்றதுக்காக தான் அந்த கயிறு வந்து கட்டி வச்சிருக்கேன். கொஞ்சம் பெருசான உடனே சீதா மரம் வந்து பக்கத்துல இருக்கு, அது மேல வந்து போக விட்டுலாம் வெத்தலை செடி அப்படின்றதுக்காக வச்சிருக்கேன். அந்த எலியா என்னன்னு தெரியல, அந்த காக்காட்டா செடியெல்லாம் வந்து நிறைய பூ பூத்து இருந்தது, அதை வந்து கட் பண்ணி போட்டு வச்சிருக்கு.
அதை அப்படியே சும்மா சொறி வைக்கலாம், துளுத்து வருதா என்னன்னு சொல்லிட்டு வைக்கலாம்னு சொல்லிட்டு வச்சிருக்கேன். இந்த மழைக்கு வந்து பாத்தீங்கன்னா துளசி செடியில இருந்து நிறைய விதை விழுந்து நிறைய வந்து முளைஞ்சிருக்கு. இந்த மொள மிளகாய் செடியில பாருங்களேன் எவ்வளவு மிளகா இருக்கு, பாக்கிறதுக்கே நல்லா அப்படியே ஏதோ வெள்ளை வெள்ளையா நிறைய காய்ச்சி இருக்கு. இந்த மழைக்கு அதுமா பாத்தீங்கன்னா நிறைய செடியே வந்து நல்லா பெருசாயிடுச்சு. பழம் வந்து பாத்தீங்கன்னா இன்னும் பறிக்காம இருக்குது, கொஞ்சம் செங்காயா இருக்கிறதுனால பறிக்காம வச்சிருக்கேன். எல்லா வேலையும் முடிஞ்சுது. ஆளுங்களுக்கு சாப்பாடு செஞ்சு வச்சுட்டு சாமி படைச்சு சாப்பிட்ற வேலையும் முடிஞ்சுது. இதுக்கப்புறம் ஃப்ரீயா இருக்க டைம்ல பாத்தீங்கன்னா கொஞ்சம் டெக்கரேட் ஐட்டம்லாம் வாங்கியிருந்தேன் பாத்தீங்கன்னா, அதெல்லாம் வந்து கட் பண்ணி போடலாம்னு சொல்லிட்டு கட் பண்ணியிருந்தேன். கட் பண்றதை வந்து உங்களுக்கு வீடியோ எடுக்கவே இல்லை, அதை வந்து வீடியோ எடுக்கவே மறந்துட்டேன். கட் பண்ணா சரியா வருதா வரலையா அப்படின்னு சொல்லிட்டு தான் கட் பண்ணியிருந்தேன். அதனால சூப்பராகவே வந்து கட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் தான் வந்து வீடியோ எடுக்க ஆரம்பிச்சேன். அந்த செல்ஃப்ல வந்து கரெக்டா அளவு வச்சு கட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் மீந்ததை வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி செட் பண்ணிடலாம் அப்படின்றதுக்காக அந்த செல்ஃப்ல வந்து போட்டுட்டு அதுக்கு மேல வந்து அந்த பொம்மைலாம் வச்சுட்டேன். மீதி வந்து பாத்தீங்கன்னா அந்த உப்பு ஜாடி புளி ஜாடிலாம் அப்பப்ப அதை எடுத்துட்டு கிளீன் பண்ற மாதிரி இருக்கு. அதனால வந்து அந்த பில்லு மேட்டை வந்து போட்டிருந்தா நல்லா லுக்கா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயுமே வந்து போட்டிருந்தேன். இந்த மாதிரி தான் வந்து செட் பண்ணி வச்சிருக்கேன். இது வந்து அஸ்வினோட ஃப்ரெண்டு வந்து ஒரு அந்த போட்டோ மாதிரி ஃப்ரேம் மாதிரி கொடுத்துருந்தான். அதையும் அப்படியே எடுத்து வச்ச மாதிரி இருந்தது. சரி அதையும் எடுத்துன்னு வந்து இங்க வச்சிடலாம் அந்த புத்தருக்கு பின்னாடி அப்படின்றதால அந்த மாதிரி வச்சிருந்தேன். இந்த மாதிரி இந்த செல்ஃப்ல வந்து எனக்கு அது இது நம்ம நோட்டு புக்கு இதெல்லாம் அடுக்கி வைக்காம எனக்கு இந்த மாதிரி திங்ஸ் தான் வைக்கணும்னு ஆசை. அதனால வந்து இதெல்லாம் வந்து வாங்கியிருந்தேன். அது மாதிரி செட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் போட்ட மீதி இருந்தது. பெட்ரூம்ல பாத்தீங்கன்னா கொஞ்சம் போட்டோலாம் இருந்தது, ரொம்ப இது இல்லை, கொஞ்சமா தான் இருந்தது. அந்த கார்னர்ல மட்டும் பாத்தீங்கன்னா அதை வந்து வச்சுட்டு அதுவுமே பாக்குறதுக்கு நல்லா இருக்கு. நம்ம தான் வீட்டுல இருக்கோம். வீட்டுல இருக்கிறப்ப பாத்தீங்கன்னா நம்ம கிச்சனா இருக்கட்டும், கிச்சன்ல தான் அதிகம் நேரம் இருப்போம். அதுக்கப்புறம் ஹால் இந்த மாதிரி இடத்துல நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு சில பொருள்லாம் வந்து வைக்கிறப்ப பாத்தீங்கன்னா நம்மளுக்கே வந்து பாக்குறப்ப ஒரு சந்தோஷமா இருக்கும். அந்த மாதிரி நம்மளுக்காகவும் இதை நம்ம பிடிச்சதை நம்ம வாங்கி வச்சுக்கணும். அந்த மாதிரிதான் வந்து எனக்கு பிடிச்சத மாதிரி செட் பண்ணிக்கணும்ன்றதுக்காக இந்த பொருள்லாம் வந்து வாங்கியிருந்தேன். அடுத்ததா வந்து நம்மளுக்கு தான் கொஞ்சம் டைம் கிடைச்சாலும் ரெஸ்ட் எடுக்க தோணாது. எனக்கு வந்து எதனா ஒண்ணு பண்ணிட்டு இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பண்ணிட்டு இருப்பேன். அந்த மாதிரி வந்து இந்த மேட்டு வந்து பாத்தீங்கன்னா அதை துவைச்சு காய போட்டிருந்தேன், அது காஞ்சிருச்சு. செல்ஃபு கீழே வந்து அந்த ஜாமான்லாம் வைக்கிறதுக்கு நியூஸ் பேப்பர் போட்டு அப்பப்ப கிழிஞ்சிடுது. அதனால இந்த மேட் வந்து இது வந்து நேற்று வீடியோல வந்து மீஷோ வீடியோல வந்து சொல்றதுக்கு மறந்துட்டேன். நான் ஏமாந்ததுல இது ஒண்ணு. மீஷோல வந்து நான் வந்து ரோல் மாதிரி இருக்கும், ஒரு ரெண்டு மூணு செல்ஃப் போடலாம் அப்படின்றது மாதிரி வாங்கியிருந்தேன். கடைசியில பாத்தீங்கன்னா இந்த ஒரு செல்ஃப் தான் போட்டிருந்தேன். இதே செல்ஃபு கீழே வந்து பாதி தான் வந்துருந்தது. நேற்று வீடியோல வந்து இதை காமிக்க வந்து மறந்துட்டேன். அதனால இந்த செல்ஃப் வந்து போட்டுட்டு உங்ககிட்ட காமிக்கலாமேன்றதுக்காக வாங்கி காமிச்சிருந்தேன். அந்த மேல ஒண்ணு போட்டிருந்தேன்னா அதுக்கப்புறம் கீழே வந்து இந்த அரை தான் வந்தது. இந்த கீழே இருக்கிற செல்ஃப்ல வந்து ஃபுல்லா கூட வரல, இப்படிதான் வந்திருந்து. இது எனக்கு வந்து எனக்கு ஆஹ் ரொம்ப பிடிக்காம ஆயிடுச்சு. என்னடா இது ரிட்டர்ன் போடலாமான்னு சொல்லிட்டு பார்த்துட்டு சரி கட் பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்றதுக்காக சரி போட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருந்தேன். இந்த மேட்டுக்கு செல்ஃப்ல போடுற மேட் வந்து பாத்தீங்கன்னா நூத்தி அறுபது ரூபாய்க்கு வந்து வாங்கியிருந்தேன். இதுக்கு வந்து நம்ம அந்த பசங்களுக்கு அட்டெல்லாம் போடுறோம் பாத்தீங்களா, அந்த பேப்பரே வந்து வாங்கி போட்டிருக்கான் போல இருக்கு. நான் என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு வாங்கி போட்டேன். ஆஹ் எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு, என்னடா இது ரிட்டர்ன் போட்டுடலாமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து சரின்னு போட்டேன். அதுக்கப்புறம் ஈவினிங்கா ஒரு நாலு மணிக்கு மேல காய வச்ச ஜாமான்லாம் எடுத்துட்டு வந்து அங்கங்க வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சிருந்தேன். பெரிய வேலை எனக்கு வந்து பாத்தீங்கன்னா ஜாமான் கழுவுன ஜாமாவை அங்கங்க எடுத்து வைக்கிறது தான் பெரிய வேலையா இருக்கும். அந்த மாதிரி அங்கங்க எடுத்து வச்சுட்டாலும் அப்பாடா ஒரு பெரிய வேலை முடிஞ்சுது அப்படின்னு சொல்லிட்டு தோணும். அந்த மாதிரி எல்லா ஜாமானும் எடுத்து வச்சுட்டேன். ஆஹ் பசங்க வந்து வர டைம் ஆயிடுச்சு. கொஞ்சமா பச்சை மல்லாட்டை வந்து வாங்கியிருந்தேன். அதுதான் சரி வேக வச்சு வச்சிருந்தா பசங்க வந்தது சாப்பிடுவாங்கன்றதுக்காக கழுவி ஒரு நாலஞ்சு டைம் வந்து கழுவிட்டு அதுக்கப்புறம் குக்கர்ல வந்து ஒரு நாலஞ்சு விசில் வச்சிடலான்னு சொல்லிட்டு எங்க ஊர் சைட்ல வந்து மல்லாட்டம் தான் சொல்லுவோம். ஒரு ஒரு ஊர் சைட்ல வந்து பாத்தீங்கன்னா வேர்க்கடலை, நிலக்கடலை அந்த மாதிரி சொல்லுவாங்க. எங்க ஊர் சைட்ல அந்த மல்லாட்டம் தான் சொல்லுவாங்க. அதெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு ஈவினிங்கா ஒரு அஞ்சரை மணிக்கு மேல வந்து பாத்தீங்கன்னா நான் எட்டு மணிக்கு ஏழு மணிக்கு அந்த மாதிரி தான் பைரவர் கோவிலுக்கு வந்து போவேன். இங்க வந்து பாம்புலாம் நிறைய மேய்ஞ்சிட்டே இருக்குன்றதுனால பாத்தீங்கன்னா கொஞ்சம் சீக்கிரமா பொழுதோட போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு பொழுதோட வந்து நானும் அஜயும் வந்து கிளம்பிட்டோம். அஸ்வின் வந்து பாத்தீங்கன்னா டியூஷன் போறேன் அப்படின்றத கோவிலுக்கு வந்துட்டு நான் அப்படியே வந்து டியூஷன் போறேன்னு சொல்லிட்டு அஸ்வின் வந்திருந்தான். தேங்காய் வைக்கிறதுக்கு தேங்காய் நல்லா தேங்காவா பார்த்து எடுத்துக்கிட்டு பூ கொஞ்சமா இருந்தது அதையுமே வந்து கட்டி எடுத்துக்கிட்டு கோவிலுக்கு வந்து கிளம்பிட்டோம். நாலரை மணிக்கு வந்து இங்க கலசம் வச்சு அதுக்கப்புறம் தான் வந்து தேங்காய் வைக்க ஆரம்பிப்பாங்க. அந்த டைம் போனா நிறைய கூட்டமா இருக்கும். ஒரு எட்டு மணி போலனா கொஞ்சம் வெளியில இருக்கிற ஜனம்லாம் வந்து போயிடுவாங்க. உள்ளூர் வந்து வர்றதுக்கு கொஞ்சம் கூட்டம் கம்மியா இருக்கும்னு சொல்லிட்டு அந்த மாதிரி தான் போவேன். இன்னும் பாத்தீங்கன்னா அந்த பூஜை முடியவே இல்லை, இன்னும் தேங்காய் வைக்கவே ஆரம்பிக்கல. இப்பதான் வந்து பூஜையை வந்து நடத்திட்டு இருக்காங்க. அபிஷேகம் பண்ணிட்டு அந்த கலசெல்லாம் வச்சு இப்பதான் பண்ணிட்டு இருக்காங்க. தேங்காய்லாம் லைன்ல வந்து வந்ததும் பாத்தீங்கன்னா சாமி கும்பிட்டுட்டு லைன்ல வந்து நின்னுட்டேன். ஏன்னா இருட்டா இருக்கும் போகிறதுனால தேங்காய்லாம் வச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து வீடியோ எடுக்கவே வந்து ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். ஒரு ஒரு நாளும் பாத்தீங்கன்னா கூட்டம் அதிகமா தான் ஆயிட்டே இருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா நினைச்சது அவங்கவுங்க நினைச்சது நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு ஆளா சொல்றப்ப பாத்தீங்கன்னா கூட்டமும் பாத்தீங்கன்னா அதிகமா வந்துட்டே இருக்கு. அந்த மாதிரி தான் வந்து எனக்குமே நினைச்சது வந்து நடந்துருச்சு. அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மாசத்துக்கு அப்புறம் இப்பதான் வந்து கோயிலுக்கு போறோம். இந்த பாம்பு இந்த இருட்டா இருட்டு வழியில வர்றதுக்கு பயந்துட்டே பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு மாசமா நான் போகல. ரெண்டு மாசம் இல்ல, ஒரு ரெண்டு மூணு ரெண்டு மூணு இது அஷ்டமிக்குன்னு நினைக்கிறேன் போகவே இல்லை. அதுக்கப்புறம் இன்னைக்குதான் வந்து போயிருந்தேன். என்ன ஆனாலும் பரவாயில்ல, இன்னைக்கு வந்து பைரவர் கோயிலுக்கு போயே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் போயிருந்தேன். போயிட்டு பூஜைலாம் முடிச்சுட்டு தேங்காய்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து சாப்பாடு ரொம்ப நாளுக்கு அப்புறம் வந்து சாப்பாடு இன்னைக்கு தான் சாப்பிட போறோம். ஒரு ஒரு டைம் வந்து கூட்டம் அதிகமா இருந்து சாப்பாடே இருக்காது. அந்த டைம்ல தான் நாங்க போவோம். இந்த டைம் கொஞ்சம் சீக்கிரமா வந்ததால பாத்தீங்கன்னா சாப்பாடு வந்து எங்களுக்கு கிடைச்சிது. இங்க வைக்கிற சாம்பார் வந்து அஜிக்கும் பிடிக்கும், எனக்குமே ரொம்ப பிடிக்கும். சூப்பரா இருக்கும். அந்த இட்லிக்கு சாம்பாருக்கும் இதுக்கு வந்து ரவை உப்புமா வந்து கொடுப்பாங்க. அதுக்குமே தொட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். சாப்பிட்றப்பவே எனக்கு தெரிஞ்ச அக்கா வந்திருந்தாங்க. அந்த அக்கா அங்க வந்து சொன்ன பிறகுதான் எனக்கு தெரியும். டெய்லியுமே என்னோட வீடியோஸ் வந்து பாப்பாங்களாம். எனக்கு சொன்னதுமே பாத்தீங்கன்னா எனக்குமே ரொம்ப சந்தோஷமாயிருச்சு. என்னமே வந்து வீடியோல காட்டுப்பா காட்டுப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. வீட்டுக்கு வந்து வரணும்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு இருந்தாங்கன்னா கண்டிப்பா வீட்டுக்கு வாங்கக்கா. அடுத்ததா வந்து இன்னைக்கு நம்ம ஃபேமிலியில வந்து அம்பிகா சிஸ்டருக்கு வந்து கல்யாண நாள்னு சொல்லிட்டு விஷ் பண்ண சொல்லியிருந்தாங்க. இனிய திருமண நாள் வாழ்த்துக்கள் சிஸ்டர். எப்பவும் நீங்க ரொம்ப சந்தோஷமா இருக்கணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்பதான் என்னோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.